வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கருப்பு உலர் திராட்சையில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். பொதுவாகவே கருப்பு நிற உலர் திராட்சையை வெறுமனே சாப்பிட்டாலே நன்மைகள் வந்து நமக்கு கிடைக்கும். ஆனால் இந்த கருப்பு உலர் திராட்சையை அப்படியே சாப்பிடுவதை விடவும் இரவு தூங்குவதற்கு முன்னாடி நீரில் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் சாப்பிட்டோம் அப்படின்னா இதனுடைய மருத்துவ நன்மைகள் இரு மடங்கு நமக்கு வந்து கிடைக்கும். அதுவும் இது உடலுக்கு மட்டும் இல்லாமல் சருமம், தலைமுடி என ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையுமே மேம்படுத்துவதற்கு உதவிகரமாக இருக்கும். பத்தே பத்து ஊற வைத்த அந்த கருப்பு நிற உலர் திராட்சை நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகளை கொடுக்கும். ஸோ அந்த நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ரத்தத்தை சுத்தம் செய்யும் கருப்பு உலர் திராட்சை. கருப்பு உலர் திராட்சையில் வந்து சுத்தப்படுத்தக்கூடிய பண்புகள் இருக்குது. இது ரத்த நாளங்களில் இருக்கக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றுவதற்கு உதவிகரமாக இருக்கும். அதுவும் உலர் திராட்சையில் வந்து நீரில் ஊற வைக்கும் போது அதில் இருக்கக்கூடிய அத்தியாவசியமான ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலால் எளிதில் உறிஞ்சப்படுது. இதன் விளைவாக ரத்த ஓட்டம் நமக்கு வந்து மேம்படும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சு கிருமிகள், கழிவுகள் அனைத்துமே வெளியேற்றப்படும். இதன் மூலமாக கல்லீரலையும் கிருமிகளும் கழிவுகளும் உண்டாகாமல் இருக்கும். கொலஸ்ட்ரால் வந்து கல்லீரலில் சேராமல் இருக்கும். சருமமும் வந்து சுத்தமாக இருக்கும். ஏன்னா ரத்தத்தில் வந்து கிருமிகள் இல்லாமல் ரத்த ஓட்டம் சிறப்பாக தூய்மையாக இருக்கும் போதே நம்மளுடைய சருமம் வந்து பளிச்சுன்னு இருக்க ஆரம்பிக்கும். அதுக்கெல்லாம் கருப்பு உலர் திராட்சை எடுத்துக்கலாம். இதய ஆரோக்கியத்தை மேம்பட வைப்பதற்கு கருப்பு உலர் திராட்சை எடுத்துக்கலாம். கருப்பு நிற உலர் திராட்சையில் பொட்டாசியம், கரையக்கூடிய நார்சத்துக்கள் போன்றவை அதிகமாக இருக்கு. இது இரண்டுமே இதய ஆரோக்கியத்திற்கு ஆதரவளிக்கும். எப்படின்னு பார்த்தோம்னா, பொட்டாசியம் உடல்ல சோடியத்தினுடைய அளவை குறைச்சி ரத்த அழுத்தம், அதாவது அந்த பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் பிரஷர், அந்த ரத்த அழுத்தத்தை வந்து நமக்கு சீராக்குகிறது. மற்றும் நார்சத்து உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களை நீக்குகிறது. எனவே இதய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னா தினமும் நீரில் ஊற வைத்த 10 கருப்பு உலர் திராட்சையை நம்ம வந்து சாப்பிடணும். அது மாதிரி சாப்பிட்டோம் அப்படின்னா ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவு எதுவும் இல்லாமல் இருக்கும். இதனால் ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்தத்தை அனுப்பும். இதனால் மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற இதயம் தொடர்பான பிரச்சனை எதுவும் இல்லாமல் ரத்த ஓட்டம் சீராக இருக்கும். இதய துடிப்பும் சீராக இருக்கிறதால எந்த விதமான இதயம் சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் நலமோடு வாழ்வதற்கு கருப்பு உலர் திராட்சை உதவிகரமாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி மேம்படும் கருப்பு உலர் திராட்சையை எடுத்துக்கொள்ளும் போது. ஸோ இந்த கருப்பு நிற திராட்சையை நீரில் ஊற வைத்து மறுநாள் காலையில் அந்த நீரோட உலர் திராட்சையை சாப்பிடும் போது அதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை மேம்படுத்துது. அதாவது நம்மளுடைய இம்யூன் சிஸ்டத்தை ஸ்ட்ராங் ஆக்குது. அதோடு இந்த கருப்பு உலர் திராட்சையில் இருக்கக்கூடிய விட்டமின் பி, விட்டமின் சி இது எல்லாமே வந்து உடலில் வீக்கத்தை வந்து தோன்றாமல் பாதுகாத்துக்கும், வீக்கத்தை வந்து நமக்கு குணப்படுத்தும். பலவிதமான சீசனாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளையும் வராமல் தடுக்கும். நமக்கு இருக்கக்கூடிய சாதாரண நோய்களான காய்ச்சல், இருமல், சளி தலைவலி போன்ற பிரச்சனைகளையுமே நமக்கு குணப்படுத்திடும். ஸோ எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் இம்யூன் சிஸ்டத்தை ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வைத்துக்கொண்டு நலமோடு இருக்கிறதுக்கெல்லாம் நாம நம்மளுடைய உணவுகளில் இந்த கருப்பு நிற உலர் திராட்சையை எடுத்துக்கலாம். செரிமான மண்டலத்தினுடைய சிறப்பான செயல்பாடுக்கு கருப்பு உலர் திராட்சை உதவி புரியும். செரிமான மண்டலத்தினுடைய ஆரோக்கியமான செயல்பாட்டிற்கு நார்சத்து என்று சொல்லக்கூடிய அந்த ஃபைபர் அது மிகவும் அவசியம். கருப்பு உலர் திராட்சையில் நார்சத்து அதிக அளவில் இருக்குது. அதுவும் கருப்பு உலர் திராட்சையை நீரில் ஊற வைத்து அந்த நீரோட திராட்சையை உட்கொள்ளும் போது சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், இந்த மாதிரி அஜீரண கோளாறுகள் ஏற்படுவது தடுக்கப்பட்டு செரிமான மண்டலத்தினுடைய செயல்பாடு எப்போதுமே சிறப்பாக இருக்கும். சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வயிற்று உப்புசம், வாயு பிரச்சனை, வயிற்று பொருமல், வயிற்றுப்போக்கு என எதுவுமே இருக்காது. அஜீரணம் தொடர்பான பிரச்சனைகள் கூட இருக்காது. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா நார்சத்து நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் போது செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்யறதுக்கு நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த கருப்பு நிற ஊற வைத்த திராட்சை வந்து உதவிகரமாக இருக்கும். உடல் பருமனை நமக்கு ஆகாமல் தடுப்பதற்கு கருப்பு நிற திராட்சை, உலர் திராட்சை உதவிகரமாக இருக்கும். கருப்பு நிற உலர் திராட்சையை வந்து நீரில் ஊற வைத்து உட்கொள்ளும் போது அது வந்து உடல் எடையை பராமரிக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஊற வைத்த நீரோட உலர் திராட்சை உட்கொள்ளும் போது அது பசியை நமக்கு கண்ட்ரோல் பண்ணும். இதனால நம்ம அதிகமான கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய தேவையில்லாத நொறுக்கு தீனிகள் அந்த மாதிரி உணவுகளின் மீதான நாட்டத்தை நம்ம குறைப்போம். ஸோ அந்த உணவுகளை வந்து எடுத்துக்க மாட்டோம். எப்போதுமே உடல் வந்து அதிகம், உடல் எடை வந்து அதிகமாகாமல் குறைக்கணும்னு நினைக்கிறவங்களாம் கலோரிகள் குறைவாக இருக்கக்கூடிய ஆனால் அதே சமயம் ஊட்டச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை தான் எடுத்துக்கணும். ஸோ அப்படி எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுகள் தான் நம்மளுடைய உடல் எடையை வந்து கண்ட்ரோலாக வைத்து நாளடைவில் படிப்படியாக நம்மளுடைய உடல் எடையை வந்து குறைய வைக்கும். கருப்பு உலர் திராட்சை எடுத்துக்கிட்டோம்னா அதில் இருக்கக்கூடிய நார்சத்து பசியை கண்ட்ரோல் பண்ணும். அந்த நார்சத்து ஏற்கனவே நம்மளுடைய உடலில் தேங்கியிருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்பு சத்துக்களை குறைத்து சைடு எஃபெக்டே இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் நம்மளுடைய உடல் எடையை வந்து குறைத்து கொடுக்கும். அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகையை வந்து தடுக்கக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய கருப்பு நிற உலர் திராட்சை. உடலில் ரத்தம் குறைவாக இருக்கிறவங்க அல்லது ரத்த சோகை என்று சொல்லக்கூடிய அந்த அனிமியா பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க தினமும் 10-10 நீரில் ஊற வைத்த கருப்பு உலர் திராட்சையை உட்கொள்ளும் போது அது உடலில் வந்து ரத்தத்தினுடைய அளவை அதிகரிக்கிறதுக்கு உதவி புரிந்து விரைவில் அனிமியா என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகை பிரச்சனையிலிருந்து விடுபட வைக்கும். ஏன்னா ரத்த சோகை பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு காரணம் வந்து இரும்பு சத்து குறைஞ்சிருக்குன்றது அர்த்தம். ஸோ நம்ம கருப்பு உலர வைக்கப்பட்ட கருப்பு இந்த திராட்சையை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது இது என்ன பண்ணும் அப்படின்னா இரும்பு சத்து குறைபாடை நமக்கு நிவர்த்தி பண்ணும். ஸோ இரும்பு சத்து நமக்கு கிடைக்கும் போது ரத்த சிகப்பணுக்கள் அடர்த்தி வந்து அதிகரிக்கப்படும். ஸோ அந்த ரத்த சிகப்பணுக்கள் குறைவெல்லாம் ஏற்படாது. ரத்த சிகப்பணுக்களினுடைய லெவல் வந்து கரெக்டாக இருக்கும்போது ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய லெவலும் கரெக்டாக இருக்கிறதால நமக்கு ஹீமோகுளோபின் வந்து உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாங்களுக்கும் ஆக்சிஜனை கடத்தி செல்லும். இதனால் நம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, சுறுசுறுப்பாக இருப்போம். அனிமியாவுக்கான அறிகுறிகளாக தென்படக்கூடிய மயக்கம், தலைவலி, உடல் சோர்வு, குமட்டல் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படும். தலைமுடிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய கருப்பு உலர் திராட்சை. தினமும் கருப்பு நிற உலர் திராட்சையை ஊற வைத்து சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா அது தலைமுடிக்கு வேண்டிய சத்துக்களை அளித்து தலைமுடி உதிர்வதை தடுக்கிறதோடு தலைமுடியினுடைய ஆரோக்கியத்தையும் வளர்ச்சியையும் மேம்படுத்தும். ஆகவே உங்களுடைய தலைமுடியை அடர்த்தியாக கருகருவென்று வளரக்கூடிய ஒரு பிரச்சனையை வந்து, அதாவது கடுகரு வளர்ந்து வளரக்கூடிய கூந்தல் அமைப்பை பெறணும், தலைமுடி சார்ந்த பிரச்சனைகள்லாம் நீங்கணும், தலைமுடி அதிகமாக உதுதலெல்லாம் நிற்கணும் அப்படின்னா தொடர்ந்து நீங்கள் தினமும் வந்து உங்களுடைய உணவுகளை கருப்பு உலர் திராட்சையை எடுத்துக்கணும். நிச்சயம் நல்ல மாற்றத்தை வந்து நீங்கள் பார்ப்பீங்க. அதாவது உங்களுடைய தலைமுடி வந்து உள்ளிருந்து வேர்கள் வரைக்குமே அது ஸ்ட்ராங்காக்கப்பட்டதால் அடர்த்தியாக வளரக்கூடிய, ஸ்ட்ராங்கான வளரக்கூடிய, கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பை பெறுவீங்க. கண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது கருப்பு உலர் திராட்சை. நீரில் ஊற வைத்த கருப்பு நிற உலர் திராட்சை கண்களுக்கு மிகவும் நல்லது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல், அந்த தாக்கத்தால் கண்களில் ஏற்படக்கூடிய சேதத்தை முன்னாடியே தடுக்கிறதோடு வயசானக்கூடிய காலத்தில், அதாவது முதுமை காலத்தில் நம்ம சந்திக்கக்கூடிய பார்வை தொடர்பான பிரச்சனைகளையும் ஓரளவுக்கு நமக்கு தடுக்கும். முக்கியமாக இந்த கருப்பு உலர் திராட்சை உட்கொள்ளக்கூடிய பழக்கத்தை நம்ம கொண்டிருக்கோம் அப்படின்னா கண்ணாடி அணிய வேண்டிய அந்த சூழலே கிடையாது. ஏன்னா ஊட்டச்சத்து குறைபாடால் நமக்கு ஏற்படக்கூடிய கண்கள் சார்ந்த பிரச்சனைகளை கருப்பு உலர் திராட்சை நிவர்த்தி பண்ணிடும். இதனால கண் பார்வை நமக்கு வந்து கூர்மையாக இருக்கும். கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகள் வராமல் தடுக்கப்பட்டு குணமும் படுத்தப்படும். எலும்புகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது கருப்பு உலர் திராட்சை. கருப்பு நிற உலர் திராட்சையை நீரில் ஊற வைத்து உட்கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய கால்சியம் வந்து தசைகள் மற்றும் எலும்புகளினுடைய வலிமையை வந்து மேம்படுத்தும். அதோடு இதில் இருக்கக்கூடிய போரான் அப்படின்ற அந்த நுண்ணூட்ட சத்து வந்து ஆஸ்டியோபோரோசிஸ் உள்ளிட்ட எலும்பு தொடர்பான பிரச்சனைகளை தடுக்கக்கூடிய திறன் வந்து கொண்டு இருக்கு. ஸோ ஒரு 40 வயசுக்கு அப்புறம் மேலே கூட நம்ம ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, குறிப்பாக வந்து நமக்கு மூட்டு அழற்சி என எதுவுமே இல்லாமல் ஸ்ட்ராங்கான எலும்பு அமைப்பை பெறுவதற்கும் தசைகளினுடைய இயக்க செயல்பாடுகளையும் ஆரோக்கியமாக வைத்துக்கொண்டு இயல்பாகவே தசைகளினுடைய இயக்க செயல்பாடுகள் நடைபெறுவதற்கும் வலுவாக நம்மளுடைய உடல் இருக்கிறதுக்கும் கருப்பு உலர் திராட்சை உதவிகரமாக இருக்கும். நினைவு ஆற்றலை கருப்பு உலர் திராட்சை மேம்படுத்துகிறது. கருப்பு நிற உலர் திராட்சையில் ஆந்தோசயனின்கள், ஃபிளவனாய்டுகள் மற்றும் பாலிஃபினால்கள் போன்றவை இருக்கு. இது அனைத்துமே கற்றல் திறன் மற்றும் நினைவாற்றல் அதிகரிக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். அதுவும் இதில் இருக்கக்கூடிய ஃபிளவனாய்டுகள் நியூரோ இன்ஃப்ளமேஷன்கள் மூலமாக ஏற்படக்கூடிய சேதத்தை குறைக்கிறது மற்றும் அறிவாற்றல் செயல்பாட்டை வந்து மேம்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்கு. எனவே மூளை வந்து சிறப்பாக செயல்பட வேண்டும் அப்படின்னா தொடர்ந்து நம்ம ஊற வைத்த கருப்பு உலர் திராட்சையை உட்கொள்ளணும். இதன் மூலமாக மூளையில் இருக்கக்கூடிய நரம்பு செல்கள் தூண்டப்படும் போது எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று அறிவாற்றலோடைய சிந்தித்து செயல்படக்கூடிய திறன் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த அளவுக்கு நிறைய மருத்துவ நன்மைகளை பெறுவதற்கு நீங்கள் கருப்பு உலர் திராட்சை எடுத்துக்கோங்க. அதை இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஊற வைத்து கூட மறுநாள் அதை எடுத்துக்கோங்க. அந்த நீரோடு எடுத்துக்கொள்ளும் போது கூடுதலான நன்மைகள், இரட்டிப்பு நன்மைகள் விரைவில் கிடைக்கப்பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுவீங்க. அடுத்த பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.